வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் ஆர் எஸ் எஸ் என்கின்ற ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம் தனது நூறாவது ஆண்டை கடந்த விஜயதசமி நன்னாளில் நிறைவு செய்ததை ஒட்டி அரும்பெரும் மனிதர்களின் பார்வையில் ஆர் எஸ் எஸ் என்ற தொடரை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்று இந்த தொடரில் இடம்பெறுபவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஜாகிர் ஹுசைன் அவர்கள். இவர் கல்வித்துறையில் அறிஞராகவும் திறமைமிக்க நிர்வாகியாகவும் திகழ்ந்தவர். ஜாமியா மில்லியா இஸ்லாமிய பல்கலைக்கழகம், அலிகார் முஸ்லீம் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் துணைவேந்தராக பதவி வகித்தவர். பீகார் மாநிலத்தின் ஆளுநராக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு மே மாதம் இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இந்திய குடியரசுத் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவர் ஆர் எஸ் எஸ் குறித்து என்ன கூறியிருக்கிறார் என்று பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபதாம் நாள் பீகார் மாநிலம் மோங்கீர் நகரில் நடந்த நிகழ்வில் பங்கேற்ற டாக்டர் ஜாகிர் ஹுசைன் அவர்கள், முஸ்லிம்களுக்கு எதிரானது ஆர் எஸ் எஸ் என்ற குற்றச்சாட்டு முற்றிலும் தவறானது. பரஸ்பர அன்பு, ஒத்துழைப்பு, கட்டுப்பாடு ஆகியவற்றை ஆர் எஸ் எஸ் இயக்கத்திடமிருந்து முஸ்லிம்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று புகழ்ந்து பாராட்டியுள்ளார். இதுபோல பல்வேறு உயர்ந்த மனிதர்களும் அரும்பெரும் மனிதர்களும் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை பாராட்டியுள்ளதை தொடர்ந்து பார்ப்போம். அதற்கு பாரதமணி திருநாடு சேனலை தொடருங்கள் என்று உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.